சரி, பாட்டை தராங்க, பாடு கவனிக்கிட்டா.
காபில் இங்க திரும்ப நீ.
தர்மியா என்ன பின்வளம்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஊர்சுற்றி கபில். இந்த காணொளியில் நீங்கள் நண்பர்களுடனான பயணத்தின் போது கிடைக்கும் சின்ன சின்ன அனுபவங்கள், சந்தோஷங்கள், சுவாரஸ்யமான விடயங்களை பார்க்க பார்ப்பதற்கான ஒரு காணொளியாக இந்த காணொளி இருக்கும்.
மாங்குயில பொங்குயில அந்த பாட்டு வாங்கி வேற மயில அந்த ரீமிக்ஸ்ல போவோமே.
ஆ.
நீ சொல்லு, ஒன் டூ த்ரீ ஃபோர். சரியா? ஓராரா புளிய மரம்.
நீ அடுத்து.
கடல் கரையிலே அனைவருக்கும் குளிப்பதென்றால் விருப்பம். அதுவும் நண்பர்களுடன் சேர்ந்து குளிப்பதென்றால் அலாதி பிரியம். நாங்கள் என்ன விதிவிலக்கா என்ன? நண்பர்களுடனான ஒரு பயணத்தின் போது கடலிலே எந்த மாதிரியான ஒரு அட்டகாசத்தினை செய்தோம் என்பதை நீங்கள் இதோ இந்த காணொலியில் பார்க்கின்றீர்கள்.
செம்பருத்தி பூவே உள்ளம் அள்ளி போனாய் நினைவில்லையா? கண்கள் அறியாமல் கனவுக்குள் வந்தாய் நினைவுக்குள் வந்தாய் நினைவில்லையா? உன்னை சுற்றி சுற்றி வந்தேன் நினைவில்லையா? உன்னை சுத்தமாக மறந்தேன் நினைவில்லையா? அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவிக்கின்றேன்.
நாங்கள் எல்லாம் பாடகர்கள் இல்லை, ஆனால் நண்பர்களுடன் சேர்ந்து விட்டால் எங்களை மிஞ்சிய பாடகர்களே இல்லை. பாருங்கள், எல்லா பாடல்களையும் ஒன்றாக்கி நாங்கள் ஒரு புது இசையில் புது பாடல்களையே உருவாக்கி அந்த சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
தங்கச்சிய வளர்த்த நல்லவன தேடி போய் கல்யாணம் பண்ணி கொடுத்த மாமனாரோ சரியில்லை, அந்த மாமியாரோ சரியில்லை, மாமனாரோ சரியில்லை, அந்த மாமியாரோ சரியில்லை. மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு என்ன நாளு? வைத்தியமானவனுண்டு ஆண்களால பைத்தியமானவனுண்டாம், கண்ணாலே தாலி கட்டி நடந்தவர் உண்டு, இந்த ஆண்களாலே காவி கட்டி நடந்தவர் உண்டாம். பெண்ணெல்லாம் உலக அழகி ஆகி வந்தாங்க, ஆளெல்லாம் காதலுக்கே தலை நரைச்சாங்க. நம்பி விடாதே பொண்ணை நம்பி விடாதே.
இது போன்ற காணொளிகளை நீங்கள்